ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா mini ஆம்லெட் mini முட்டை தோசை தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி வட்டமாக ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. தோசைக்கல் சூடானோன்னு வெங்காயம் வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா சால்ட் போட்டு கலக்கி ஆட் பண்ணிக்கலாம்.
சாமி எடுத்து போனா
ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து சின்ன சைஸ் தோசையாக ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு தோசை சுட்டு கொடுத்தா அம்மா ஹாஃப் தோசையை சாப்பிட்டு அம்மா முடியல அப்படின்னு ரிட்டன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக சாப்பிட்டு இன்னும் எனக்கு தோசை வேணும்னு வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை தோசைக்கு மாவில் கொஞ்சம் எக் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணியாச்சு. mini ஆம்லேட்டு வெந்திருக்கும், திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், mini ஆம்லேட் ரெடி. திருப்பி விட்டாச்சு. இனி mini முட்டை தோசையும் திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பேபிஸ்க்கு நெய் சேர்த்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. பாருங்கள், mini முட்டை தோசை mini omelette ready. Try பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.